எல்லாருக்கும் வணக்கங்க. Snegithi Foodsல செக் எண்ணெய், மசாலா பொடி, ஹெல்த் மிக்ஸை தொடர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் பண்ண போகிறோம். வாங்க இன்றைக்கி ஹேர் ஆயில் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாங்க. ஹேர் ஆயில் பண்ணுறதுக்கு நாமளே கொப்பரை உற்பத்தி பண்ணி எந்த சல்ஃபரும் இல்லாமல் கெமிக்கல் இல்லாமல் உற்பத்தி பண்ண தேங்காய் எண்ணெயை எடுத்துட்டோங்க. ஹேர் ஆயிலுக்கு தேவையான தேங்காய் எண்ணெயை நாமளே சொந்தமாக உற்பத்தி பண்ணிட்டோம். அதே மாதிரி அந்த தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உற்பத்தி பண்ணுறதுக்கு தேவையான தேங்காய் கொப்பரையும் வந்து பார்த்திங்கன்னா Snegithi Foodsல நாங்களே உற்பத்தி பண்ணி எடுத்துட்டோங்க. முதல்ல சாம்பிளுக்காக இந்த வடைச்சட்டியில் தான் தேங்காய் ஹேர் ஆயில் வந்து உற்பத்தி பண்ணாங்க. இப்போ வாடிக்கையாளர் நிறைய பேர் கேட்கறனால அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதை விட கொஞ்சம் பெருசாக இரும்பு வடைச்சட்டி வாங்கிட்டு வந்துட்டேங்க. ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு வடைச்சட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம எந்த கெமிக்கலும் இல்லாமல் தயாரித்த செக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ பியூராக கிளியராக இருக்குது பாருங்கள் தேங்காய் எண்ணெய். அதாவதுங்க இப்போ ஹேர் ஆயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்போ ஹேர் ஆயிலாகவே கொடுத்துலான்னு இருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் ஹேர் ஆயிலுக்கு பயன்படுத்துகிற தேங்காய் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர் இல்லாமல் இருக்கணுங்க. இன்றைக்கி மார்க்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேங்காய் எண்ணெய் சல்ஃபரோடு இருக்குது. இந்த சல்ஃபரோட தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தும் போது ரிசல்ட் இருக்காதுங்க. அதனால் என்னென்னா நாங்களே கொப்பரை உற்பத்தி பண்ணி நாங்களே கெமிக்கல் இல்லாமல் உற்பத்தி பண்ண தேங்காய் எண்ணெயில் ஹேர் ஆயில் பண்ணுறப்போ நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அதனால் ஹேர் ஆயிலாகவே பண்ணி கொடுத்துடலாம் முதல்ல. இப்போ நிறைய பேர் ஹேர் ஆயில் கேட்டுக்கனால நல்ல தரமான ஹேர் ஆயில் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க. இப்போ ஒரு 10 லிட்டர் ஊற்றிருக்கோங்க. வடைச்சட்டி புதுசுங்கிறனால அளவு தெரில, இன்னொரு 5 லிட்டர் ஊற்றலாம் மாட்டேங்குங்க. ஒரு 15 லிட்டர் அளவுக்கு இந்த வடைச்சட்டி பிடிக்க மாட்டேங்குது. ஒரு 5 லிட்டரு ஊற்றி ஹேர் ஆயில் வந்து மூலிகை வடை போட்டு காய்ச்சிடலாங்க. மறுபடியும் ஒரு 6 லிட்டர் எண்ணெய் எடுத்துருக்கோங்க. மொத்தமாக 16 லிட்டர் எண்ணெய் எடுத்துருக்கோம். ஏன்னா வடைச்சட்டி இருக்கிற அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஏன் கம்மியாக வடை தான் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் இதோட முழு கொள்ளளவுக்கும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டுருக்கோங்க. பாருங்கள் இன்னும் இடம் இருக்குது. 16 லிட்டர் அளவுக்கு ஊற்றிட்டோம்னா நமக்கு வந்து கெப்பாசிட்டி வந்து கரெக்டாக இருக்குங்க ஹேர் ஆயில் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக நீங்கள் பார்க்குறது ஹேர் ஆயிலுக்கு ரொம்ப முக்கியமானது மூலிகை வடைங்க. இந்த மூலிகை வடையில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி, மருதாணி, செம்பருத்திப்பூ, கருவேப்பிலை, வெந்தயம், கருஞ்சீரகம், பொடுதலை, மலநெல்லிக்காய் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துருக்குங்க இந்த மூலிகை வடையில். ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா செம்பருத்திப்பூ, கருவேப்பிலை, மருதாணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி இதெல்லாம் வந்து நாங்களே விவசாயம் மூலியமாக, இயற்கை விவசாயம் மூலியமாக அந்த மூலிகையில் தயாரித்து அதில் தயாரித்த வடை தாங்க இது. நல்ல தரமான மூலிகை வடையை தயாரித்து வச்சுருக்கோம். நாங்களே தயாரித்த செக்கு எண்ணெய்ங்க. எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாமல் சல்ஃபர் ஃப்ரீயான சுத்தமான தேங்காய் எண்ணெய்ங்க. தேங்காய் எண்ணெயும் நம்ம சொந்த தயாரிப்பு, மூலிகை வடையும் நம்ம சொந்த தயாரிப்புங்க. இந்த ரெண்டு நல்ல பொருட்களையும் சேர்த்தும் போது என்னென்னா இயற்கையாகவே நம்ம முடி சம்மந்தமான எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நல்ல தீர்வாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோங்க. இன்னொன்று, இந்த மூலிகை வடை பண்ணுறதுக்கு முக்கிய காரணமே ஒரு நண்பருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 8 வருஷம் வெள்ளை முடி, ஒரு 15 வயசுலேருந்து 23 வயசு வரைக்கும் இருந்த வெள்ளை முடி இந்த மூலிகை வடையை வந்து தயாரித்து எண்ணெய் காய்ச்சி பூசுனால வெள்ளை முடி சரியாகி இன்றைக்கி அவருக்கு வந்து இயற்கை கருமை நிறமாக இருக்குங்க. அதனால தான் இந்த ஹேர் ஆயிலே நாங்கள் உற்பத்தி பண்ணுறோங்க. எண்ணெய் ஒரு 80 டிகிரி 90 டிகிரி வரும்போது நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சுன்னா ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடர சூடுங்க. அந்தளவுக்கு காஞ்சிச்சுன்னா நம்ம வடையை போட்டு ஒரு 2 நிமிஷம் விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிட்டோம்னா அந்த எசன்ஸ், அந்த வடையோட எசன்ஸ்லாம் அப்படியே இறங்கணுங்க. அதுதான் இப்போ பார்த்துட்ருக்கோம். பாருங்கள், ஒரு 77 டிகிரி 78 டிகிரி வந்திருக்குது. ஒரு 80லேருந்து 85 டிகிரி வந்தால் வடையை போட்டுடலாங்க. இந்த மூலிகை வடையை போட்டுடலாங்க ஹேர் ஆயிலுக்கு. எண்ணெய் 81 டிகிரி சூடுக்கு வந்துருச்சுங்க. இப்போ வந்து அந்த வடையை போட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க. எண்ணெய் சூடு வந்து பாருங்கள், இப்போ தான் வடைச்சட்டிலேருந்து எடுத்து என் கையில் வைக்கிறாங்க. நல்லா தான் இருக்குங்க. அதாவது மிதமான சூடாக தான் இருக்குது. ஏன்னா குறிப்பிட்ட அளவு சூடு இருந்தால் தான் நம்ம அந்த வடையில் இருக்கிற மூலிகை எசன்ஸ் வந்து நல்லா இருக்கும். ஸோ என்ன பாருங்கள், ஏன்னா எல்லாமே நம்ம முன்னோர்கள்லாம் ஒரு கால் வலிக்கு வந்து நீங்கள் ஒரு எண்ணெய் போட்டால் கூட அந்த அந்த ஒத்தனம் கொடுக்கும்போதும் கூட மிதமான சூட்டில் ஒத்தனம் கொடுப்பாங்க. ரொம்ப அதிக சூடு இருக்கக்கூடாது, ரொம்ப கம்மியான சூடு இருக்கக்கூடாது. அப்போ தான் அந்த எண்ணெய் வந்து நல்லா வேலை செய்யுங்க. அதுக்காக தான் இந்த சோதனைங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க மூலிகை வடையை நம்ம காஞ்ச எண்ணெயில் போட்டுடலாங்க. இப்போ வடையெல்லாம் மூலிகை வடையெல்லாம் நம்ம செக்கு தேங்காய் எண்ணெயில் போட்டுக்கலாங்க. இன்னொரு 10 நாளில் தீபாவளி முடிஞ்சு சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி ஆயிருங்க. முடி சம்மந்தமான எல்லா பிரச்சனைக்கும் ஒரு 13 வயசுலேருந்து இளம் நரை வருதுன்னா அந்த இளம் நரை இருக்கிற பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் ஒரு 30 35 வயசு வரைக்கும் இருக்கவங்களுக்கும் 40 வயசில் நாங்களே பயன்படுத்துகிறோம். ரிசல்ட் நல்லா தான் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றமாக இருக்குங்க இந்த ஹேர் ஆயில் வந்து. அதே மாதிரி சந்தையில் நம்ம ரொம்ப நியாயமான விலையில், கரெக்டான விலையில் நாமளே செக் எண்ணெய் நாமளே மூலிகை பண்ணுறதுனால நம்ம முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் ரேட்டாக பண்ணி தரலாங்க. ரிசல்ட் இருக்கணுங்க. மெயினாக என்னென்னு ரிசல்ட் இருக்கணும். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா செக் எண்ணெய் உற்பத்தி பண்ணுறவங்களாம் கண்டிப்பாக நீங்களும் மூலிகை கிடச்சுன்னா ஹேர் ஆயில் பண்ணுங்கள். மக்களுக்கு ரிசல்ட் வர மாதிரி ஒரு தரமான பொருளை உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணணுங்க. இதுதான் எங்களோட நோக்கங்க. இந்த மூலிகை எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடையாக தட்டி எண்ணெய் காய்ச்சி போடுறது வந்து நல்ல மெத்தடுன்னு நாங்கள் நினைக்கிறோங்க. எதனாலும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பச்சையாக போட்டு நிறைய நேரம் காய வைப்பாங்க. நாங்கள் எப்படின்னா வடையை வந்து காய வச்சு குறைஞ்ச நேரம் போட்டு 7 நாள் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருவோம். அதுக்கப்புறம் 7 நாளுக்கு அப்புறம் நம்ம வந்து இந்த எண்ணெயை வந்து பயன்படுத்த ஆரம்பிக்கலாங்க. இப்போ அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சுங்க. ஓரளவுக்கு எண்ணெய் காஞ்சிருச்சு. உள்ளே மூடியை வெளியே போட்டாச்சுங்க. பாருங்கள், ஓரளவுக்கு இப்போவே வந்து ஒரு பச்சை நிறமாக வருது. இன்னும் 7 நாள் வைக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இந்த வடையில் இருக்கிற மூலிகையெல்லாம் நல்லா தேங்காய் எண்ணெயில் இறங்கி சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி ஆயிருங்க. தீபாவளி முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து ஹேர் ஆயில் சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு 15 லிட்டர் பண்ணியிருக்கோம். இப்போ கேட்டவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதல் வாட்டி கேட்டவங்களுக்கு சாம்பிள் எங்களுக்கு வேணும்னு கேட்டவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதமாக கொடுக்காம இருக்கோம். அவங்களாம் வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தீபாவளி முடிஞ்சு நாங்கள் கொரியர் போட்டு விட்ருவோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ளே கொரியரோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா 1 லிட்டர் 900 ரூபாய்ங்க. இது ஆறின உடனே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோங்க. ஏன்னா இப்போ வந்து தட்டு போட்டு மூடினோம்னா நமக்கு அது வேர்த்து தண்ணி சொட்டி இது வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயோட தன்மை மாறக்கு வாய்ப்பு இருக்குது. எங்களுக்கு என்னென்னா இந்த எண்ணெயோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த பச்சை அந்த தண்ணிங்கிற விஷயம் வந்து இருக்கக்கூடாதுங்கிறதாங்க. அப்போ என்னென்னா அதோட செல்ஃப் லைஃப் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், குவாலிட்டி நல்லாயிருக்கும், ரிசல்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி மெத்தடில் நாங்கள் வந்து வடை பண்ணி காய வச்ச வடையில் எண்ணெயில் போட்டு எடுக்கிறோங்க. இது வந்து ஒரு நல்ல மெத்தடாக இருக்குது எங்களுக்கு, நல்லா தரமாகவும் இருக்கும்னு நம்புகிறோங்க. ஏன்னா இது வந்து ஒரு ரிசல்ட்டு, ஒருத்தருக்கு வந்து ரிசல்ட்டு கொடுத்து அந்த ரிசல்ட்டு பேஸ்டாக தான் இந்த ஹேர் ஆயிலே நாங்கள் உற்பத்தி பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி பொருட்கள் பண்ணும்போது இந்த வெள்ளை முடி பிரச்சனை இருக்கிற ரொம்ப சின்ன வயசு குழந்தைகள், அதாவது ஒரு 13 14 வயசுலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வெள்ளை முடியில் அவதிப்படுறாங்க. ஒரு 15 18 20 எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முடி சம்மந்தமான பிரச்சனை இருக்கும்போது அவங்களோட பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு ஒரு நல்ல தீர்வாக இந்த ஹேர் ஆயிலுக்குன்னு நம்புகிறோங்க. இந்த தீபாவளிக்கு நாங்கள் ஹேர் ஆயில் ரெடி பண்ணிட்டோம். தீபாவளி முடிஞ்ச உடனே ஹேர் ஆயில் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எஸ்டி கொரியர் மூலிமா தமிழ்நாடு மூலம் அனுப்பிச்சி வைக்கிறேங்க. தரமான பொருளை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் நன்றிங்க.